யாரடி நீ கண்மணி? பார்த்தவுடன் மயங்க வைக்கும் மோகினி, மீட்டத் துடிக்கும் யாழினி, உன்னை பார்த்ததும் கண்ணுக்குள் ஆயிரம் மின்மினி. யாரடி நீ கண்மணி? சிறு பார்வையால் என்னை விலங்கிட்டாய், குறுநகையால் என்னை சிறைபிடித்தாய், இளநடையால் மனதுக்குள் தடம் பதித்தாய், என்னை கேட்காமல் இதயத்தில் இடம் பிடித்தாய், என் உயிரை திருப்பித் தர மறுத்து அடம் பிடித்தாய். யாரடி நீ கண்மணி? என்ன நினைத்து உன்னை பிரம்மன் படைத்தான்? பார்த்ததும் என் உள்ளம் உடைத்தான். பரிகாரமாய் என் கால்களுக்கு பதில் இரு சிறகளித்தான். யாரடி நீ கண்மணி? மெல்லிய பறவையின் சிறகெடுத்து தேகமதை படைத்தானோ? அந்தி நேர வெயில் கொண்டு நிறமதை சமைத்தானோ? கார்மேகம் கடத்தி வந்து கருங்கூந்தல் செய்தானோ? பால் நிலா வெளிச்ச பிரதி எடுத்து பாவை விழி படைத்தானோ? பலம் போதுமென்று இடைதனை தடுத்தானோ? உன்னை படைத்துவிட்டு இளைஞர்கள் ஏங்கித் திரியட்டுமென இருமாந்து பிரம்மன் சிரித்தானோ? யாரடி நீ கண்மணி? முன்னறிவிப்பின்றி என் இதயத்தில் ஏற்பட்டது பூகம்பம். இன்றுதான் இது ஆரம்பம். தொட்டுவிடும் தூரத்தில் பேரின்பம், தொடமுடியா என் கைகள் கொண்டது பெருந்துன்பம். யாரடி நீ கண்மணி? சற்றென்று பறந்தாய் பஞ்சவர்ண கிளி போல, சிறு தடயம் விடாமல் மறைந்தாய் வானவில் போல. ஆனாலும் என் நெஞ்சத்தில் உதறிவிட்டு சென்றன உந்தன் வண்ணங்கள். மது நிறைந்தாலும் மயங்காத கிண்ணங்கள், கிறங்கி நிற்கும் என் எண்ணங்கள். யாரடி நீ கண்மணி? இலைகளில் தங்கிவிட்ட மழைத்துளி, மலர்களில் தூங்கிவிட்ட பனித்துளி, இதழ்களில் தேங்கி நிற்கும் தேன்துளி, நீ வேண்டுமென ஒற்றைக்கால் தவம் இருக்கும் என் உயிர்த்துளி. யாரடி நீ கண்மணி? சற்று முன் என் இதயத்தை தொலைத்து விட்டேன். எடுத்து கொண்டவளே, என்னிடம் கேட்காமல் பறித்து கொண்டவளே, யாரடி நீ கண்மணி? எங்கிருந்தாலும் வாழ்க. காலை மாலை என காத்திருப்பேன் நீ வரும் வேளை. மீண்டும் நீ வந்து விட்டால் பூத்திடும் இந்த பாலையில் சோலை. காத்திருப்பேன் உனக்காக, வருவாயா கண்மணியே. அன்புடன் Rajakumaran.